வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் நோபல் லாரட்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் நோபல் லாரட் சுப்ரமணியம் சந்திரசேகர். இவரை குறித்து உரையாட மூன்று மாணவிகள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்து கொள்வோம்.
என் பேர் வர்ஷினி. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோட எய்ம் வந்து நான் அஸ்ட்ரோனட் ஆகுறது.
வணக்கம் ஐயா. நான் வந்து என் பேர் தர்ஷினி. நான் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன். என்னோட எய்ம் வந்து நான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறது.
குட் மார்னிங் சார். என் பெயர் எஸ் திவ்ய சுபதாரணி. நான் eleventh standard pure science group படிக்கிறேன். என் எய்ம் வந்து டாக்டர் ஆகணும்.
அருமை. சுப்ரமணியம் சந்திரசேகர் பற்றி ஒரு சின்ன அறிமுகம். இந்தியாவில் நோபல் பரிசு வாங்கியவர்கள் மொத்தம் ஒன்பது பேர். அதில் முக்கியமான ஒரு என்ன சொல்ல தியரட்டிக்கல் பிசிசிஸ்ட், ஒரு கருத்தியல் இயற்பியலாளர் சுப்ரமணியம் சந்திரசேகர். என்னன்னா நம்ம ஊர்க்காரர், லாகூரில் பிறந்தாலும் கூட சென்னையில் படித்து நோபல் பரிசு பெற்ற ஒரு அற்புதமான விஞ்ஞானி. ஸோ அவரை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக தெரிஞ்சுக்கிறார்.
சுப்பிரமணியம் சந்திரசேகரோடைய ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ் எப்படி இருந்துச்சு சார்?
சுப்ரமணியம் சந்திரசேகர் ஆக்சுவலாக இந்தியாவுடைய ஒரு பார்ட்டாக இருந்த லாகூரில் நைன்டீன் டென்னில் பிறக்கிறாரு. சரியா? அவர் ஒரு எட்டு வயது ஆகும்போதே சென்னைக்கு வந்துடுறாங்க. அவருடைய அப்பா வந்து சென்னை தமிழ்நாடு பேஸ் தான். ஸோ அவர் வந்து ஒரு என்ன சொல்லுது இந்திய அரசின் தணிக்கை துறையில் பணியாற்றி வந்த ஒரு அதிகாரி. ஸோ அவருடைய டிரான்ஸ்ஃபரோடு சேர்த்து சென்னைக்கு வந்துட்டாங்க. சென்னையில் தான் சுப்ரமணியம் சந்திரசேகர் ட்ரிப்ளிகேனில் ஹிந்து ஹைஸ்கூலில் படிக்கிறாரு. தென் சென்னை பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதியான பிரசிடென்சி காலேஜில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கிறார். சரியா? ஸோ ஒரு ஆர்டினரி கோர்ஸ் நம்ம நினைக்கிறோம், பட் பிஎஸ்சி ஃபிசிக்ஸில் எவ்வளோ ஸ்கோப் இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நம்முடைய சுப்ரமணியம் சந்திரசேகர். அவர் காலேஜ் டேஸில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஒரு ஃபேமஸான தியரட்டிக்கல் ஃபிசிசிஸ்ட் அர்னால்ட் சோமர்ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு பெரிய இயற்பியலாளர் சென்னைக்கு வராரு, அவருடைய கல்லூரிக்கு வராரு. ஸோ அப்பொழுதே இவருக்கு வந்து அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன். அவரோட உரையாடுறாரு. என இயற்பியல், வானியல், நட்சத்திரங்கள் இது பற்றியெல்லாம் அவரோட பேசி ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர் கிடைக்குது. ஸோ சின்ன வயசில் இந்த ஸ்கூல் டேஸில் உங்கள் உங்கள் பள்ளிகளுக்கு வரக்கூடிய என்ன பெரிய கருத்தியலாளர்களோட நீங்களும் கலந்து பேசணுங்கிற ஒரு கியூரியாசிட்டிக்கை தான் சொல்கிறேன். அந்த ஒரு எயிட்டீன் இயர்ஸில் அவருக்கு கிடைச்ச அந்த இன்ஸ்பிரேஷன் தான் அவருடைய அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு ஒரு பேஸாக இருக்குது. சரியா? இன்னும் சொல்லப்போனால் எயிட்டீன் இயர்ஸில் இவரோட உரையாடுறாரு. நைன்டீன் இயரில், அது டிகிரி முடிக்கும் முன்னாடி மூன்று முக்கிய ஆய்வு கட்டுரைகளை பிரபலமான ஆய்வியல் இதழ்களில் வெளியிடுறார். அந்த அளவுக்கு ஒரு ஒரு சுயமான ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ள மாணவராக சுப்ரமணியம் சந்திரசேகர் கல்லூரி நாட்களிலே இருந்தார் அப்படிங்கிற தகவலை தெரிந்து கொள்ளணும்.
Subrahmanyan Chandrasekhar sir college படித்ததுக்கப்புறம் எந்த வேலையில் சேர்ந்தார் சார்?
நான் சொன்னேன், சென்னை பிரசிடென்சி காலேஜில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தார். பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கும்போதே ஒரு மிகச்சிறந்த ஆர்வத்துடன் மிக உயர்ந்த மதிப்பெண் பெற்று படித்தார். அதனால் இந்தியன் கவர்மெண்ட்டோட ஸ்காலர்ஷிப் கிடச்சி அவருடைய இருபதாவது வயதிலே கேம்பிரிட்ஜில் higher education போகிறார். ஸோ பிஜி ஸ்டடீஸ் எல்லாம் கேம்பிரிட்ஜ் போயாச்சு. இருபது வயசில் கேம்பிரிட்ஜ் போகிறாரு. இருபத்தி மூணு வயசில் அவருடைய ரிசர்ச் பேப்பரை சப்மிட் பண்ணிடுறார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கல்வி ஆர்வம் கொண்டவராக அவர் இருந்தார். அவருடைய இருபத்தி ஏழாவது வயதில் சிக்காகோ பல்கலைக்கழகத்தில் ஒரு உதவி பேராசிரியராக சேர்றார். அப்போ இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி இருபத்தேழு வயதில் அந்த பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தவர் அவருடைய இறுதி காலம் வரை எண்பத்தைந்து வயது வரை அங்கேயே பல்வேறு உயர் பொறுப்புகளில் இருந்து மாணவர்களை பயிற்றுவித்தார் அப்படிங்கிறதான் அவரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்.
Chandrasekhar limit என்பது என்ன சார்?
அது இயற்பியலில் ஒரு மிக முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டுபிடிப்புன்னு சொல்லலாம் Chandrasekhar limit. அதாவது நட்சத்திரங்களுடைய இறப்பு காலம் பற்றிய ஒரு ஆய்வு அது. சரியா? உங்களுக்கு தெரியும், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்க. எல்லா ஸ்டார்ஸுமே எல்லா ஸ்டார்ஸுக்கும் ஒரு பிறப்பு இருக்குது, ஒரு இளமை பருவம் இருக்குது, ஒரு முதுமை பருவம் இருக்குது, ஒரு டெத் இருக்குது. இது வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா நம்ம பிரபஞ்சத்தில் பார்க்கக்கூடிய எல்லா ஸ்டார்ஸுமே பல்வேறு துகள்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ஸ்டாராக உருவாகுது. ஸ்டாராக உருவாகி நீண்ட காலம் இருக்குது, சுடர்விட்டு பிரகாசிக்குது. அப்புறம் அது இளமை பருவம் முடிந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வலிவை இழக்குது, கடைசியில் இறந்துருது. இதுதான் எல்லா நட்சத்திரங்களுக்குமான, சூரியன் உட்பட எல்லா நட்சத்திரங்களுக்குமான ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் பற்றி Chandrasekhar limit கண்டுபிடிக்கிற முன்னாடி என்ன நினச்சாங்கன்னா, ஒரு ஸ்டார் இறக்குதுன்னா ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஒயிட் டுவார்ஃபாக மாறி இறந்துரும் அப்படிங்கிற ஒரு பொதுவான புரிதல் மட்டும் இருந்தது. Chandrasekhar limit வந்து என்ன சொல்லுதுன்னா, அது சூரியனுடைய சைஸ், அதனுடைய பவர் இருக்கு இல்லையா, இந்த பவரில் ஒன் பாயிண்ட் ஃபோர் டைம்ஸ் அதுக்கு குறைவான நட்சத்திரங்கள் மட்டும்தான் ஒயிட் டுவார்ஃபாக மாறும். ஒன் பாயிண்ட் ஃபோர் அல்லது அதுக்கு மேலே பவர் உள்ள நட்சத்திரங்கள்லாம் அதனுடைய இறுதி காலத்தில் நேரடியாக ஒயிட் டுவார்ஃபாக மாறாது. அதுக்கு பதிலாக நியூட்ரான் ஸ்டாராகவோ பிளாக் ஹோல்ஸாகவோ மாறும் அப்படிங்கிறார். இது எல்லாமே நட்சத்திரங்களுடைய இறுதி காலத்தில் இருக்கக்கூடிய பருவங்கள், வடிவங்கள் பற்றிய ஒரு கான்செப்ட் தான். ஏன்னா முன்னாடி நட்சத்திரங்களோட இறுதி பகுதியில் எல்லாம் ஒயிட் டுவார்ஃபாக மாறிடுது அப்படிங்கிற ஒரு கருதுகோள் இருந்தது. இவர் ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற Chandrasekhar லிமிட்டை கண்டுபிடிச்சதும் என்ன புரிதல் கிடைக்குது? இதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் சூரியனை போல் ஒன் பாயிண்ட் ஃபோர் மடங்கு பவர் உள்ள நட்சத்திரங்கள் அல்லது அதுக்கு மேல் பவர் உள்ள நட்சத்திரங்கள்லாம் நேரடியாக ஒயிட் டுவார்ஃபாக மாறுறதில்ல. மாறாக நியூட்ரான் ஸ்டார்ஸாவோ அல்லது பிளாக் ஹோல்ஸாவோ இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ரொம்ப கண்டென்ஸ்டாக அதிக என்ன அட்ராக்ஷன் பவரோட உள்ள வடிவங்கள், இந்த வடிவங்களாக மாறும் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்துறார். இந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்திய வயது இருபது. சுப்ரமணியம் சந்திரசேகர் ஒரு கப்பல் பயணத்தின் போது இதை கண்டுபிடிச்சு அது பல்வேறு இதழ்களில் வெளி வெளியிடப்பட்ட போது ஒரு அறிவியல் உலகில் ஒரு மிகப்பெரிய ஆர்வம், விவாதம் எழுந்தது. ஸோ அடிப்படையில் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, சின்ன வயதிலே ஒரு அறிவியல் ஆர்வமும் அது தொடர்பான மிகுந்த வாசிப்பும் இருந்ததுனால சுப்பிரமணியம் சந்திரசேகரால் இந்த Subrahmanyam limit Chandrasekhar limit உள்ளிட்ட ஏகப்பட்ட பல்வேறு கண்டுபிடிப்புகளை உருவாக்க முடிந்தது.
சுப்ரமணியம் சந்திரசேகர் சார் பேராசிரியர் பணியை தவிர வேறு எந்த வகையான ஆர்வம் இருந்தது சார்?
சொன்னா இல்லையா, அவர் ஒரு மிகச்சிறந்த வாசிப்பாளர். அது மட்டும் இல்லை, நூற்றுக்கணக்கான மாணவர்களை அறிவியல் தாகமிக்கவர்களாக மாற்றியிருக்கிறார். அப்போது வந்த ஒரு பிரபலமான இதழ் த ஆஸ்ட்ரோபிசிக்கல் ஜேர்னல் அப்படின்னு சொல்லி ஒரு இயற்பியலுக்கான சிகரம், அவ்வளோ ஒரு முக்கியத்துவமிக்க இதழ். அதனுடைய ஆசிரியராக கிட்டத்தட்ட இருபது வருஷம் பணியாற்றியிருக்கிறார். ஸோ மிகச்சிறந்த அறிவியல் கட்டுரைகள், இயற்பியல் கட்டுரைகளை பதிப்பித்ததில் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு செய்தவர். அது மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் அகாடமி ஆஃப் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அறிவியல் நிறுவனத்தில் மெம்பராகவும் ஒரு முன்னூக்கமிக்க பங்கேற்பாளராகவும் இருந்திருக்கிறாரு. பத்துக்கும் மேற்பட்ட இயற்பியல் புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி மாணவர்களை உருவாக்கியிருக்கிறாரு. அதனால் அவரே ஒரு அவரு ஒரு பெரிய இயற்பியலாளர் மூலம் இன்ஸ்பிரேஷன் பெற்றார். சுப்ரமணியன் சந்திரசேகர் நிறைய ஆராய்ச்சி மாணவர்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தார்.
சயின்டிஸ்ட் சுப்ரமணியம் சந்திரசேகருக்கு எப்போது நோபல் பரிசு வழங்கப்பட்டது சார்?
நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றார். இந்தியாவில் பிறந்து அமெரிக்காவில் தன்னுடைய ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்ட சுப்ரமணியம் சந்திரசேகருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. ஒரு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. இன்றைக்கு வரைக்கும் மாணவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, பெரும்பாலும் டாக்டர், என்ஜினியர் இதை தாண்டி சிந்திக்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ அறிவியல் துறையிலே ஒரு மிகப்பெரிய சுரங்கம் இருக்குது. அதில் மிகப்பெரிய சாதனையாளர்கள் இருக்கிறாங்க. என இன்னும் சொல்லப்போனால் வானியல் போன்ற ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ ஃபிசிக்ஸை சில மாணவர்கள் கசப்பாக நினைக்கிறது கூட இருக்குது. அந்த கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு இயற்பியல் ஒரு மிகச்சிறந்த அறிவியல். பூமியின் இருப்பை, பிரபஞ்சத்தின் இருப்பை எல்லாத்தையுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங் சயின்ஸ். அதில் மிகப்பெரிய சாதனை படைத்த சுப்ரமணியம் சந்திரசேகருக்கு nineteen sixty three Nobel prize கிடைச்சது. குறிப்பாக அவருடைய நட்சத்திரங்களின் இறுதிக்காலம் பற்றிய ஆய்வுகளுக்காக கொடுக்கப்பட்டது.
சயின்டிஸ்ட் சுப்ரமணியம் சந்திரசேகர் லைஃப்ல இருந்து மாணவர்களாக நாங்கள் கற்றுக்க வேண்டியது என்ன சார்?
ஒரு மிக முக்கியமான படிப்பினை தான். அதாவது நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் சென்னையில் வளர்ந்த ஒரு ஒரு இயற்பியலாளர் இவ்வளவு உயரத்தை அடைந்தார் போது மற்ற மாணவர்கள் அறிவியல் தாகம் கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா அந்த யங் டேஸில் ஃபிசிக்ஸ் மேலேயும் ஒரு எல்லா சயின்ஸும் இன்ட்ரெஸ்டிங் தான். ஃபிசிக்ஸை யாரும் கசப்பானதாக நினைக்காதீங்க, ஒரு மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் சயின்ஸ், சரியா? அதனால் அதில் ஆர்வம் காட்டுங்க. அவருடைய லைஃப்பை லேசாக திரும்பி பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் பாருங்கள். அதாவது சென்னையில் பிரசிடென்சி காலேஜில் படிக்கிறாரு. பதினெட்டு வயசில் பிரசிடென்சி காலேஜுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இயற்பியல் அறிஞரோடு உரையாடி அவரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு ஏன்னா நிறைய புத்தகங்களை படித்து தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்கிறார். பத்தொம்போது வயசில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிசிக்ஸ் ஜேர்னலில் மூன்று கட்டுரைகளை எழுதி புகழ் பெறுகிறார். இருபது வயசில் Chandrasekhar limit என்ற ஒரு அற்புதமான அறிவியல் கோட்பாட்டை உருவாக்கி உலகையே திரும்பி பார்க்க வைக்கிறார். இருபத்தி மூணு வயசில் பிஹெச்டி முடிக்கிறார். இருபத்தி ஏழு வயதில் உதவி பேராசிரியராக சிக்காகோ பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து எண்பத்தைந்து வயது வரை நிறைய மாணவர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். அற்புதமான அறிவியல் கோட்பாடுகளை கொண்ட இயற்பியல் இதழை ஆசிரியராக இருந்து நடத்தியதுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி மாணவர்களை உந்து சக்தியாக இருந்து வழி நடத்தியிருக்கிறார். ஸோ இவ்வளோ சாதனைகள் செய்த நம்ம ஊர் சுப்ரமணியம் சந்திரசேகர் நமக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன். அவருடைய வாழ்க்கையிலேருந்து கற்றுக்கொண்டு சின்ன வயதிலே அறிவியல் தார்வம், அறிவியல் ஆர்வத்தை வளர்த்து கொண்டு வாசிப்பை அதிகரித்து கொண்டு உங்களுடைய துறையில் சாதிக்க வேண்டும் என்பதற்கு சயின்டிஸ்ட் சுப்ரமணியம் சந்திரசேகர் ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணம். இவரை போன்ற இன்னொரு அறிவியலாளரை அடுத்த நிகழ்ச்சியில் பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.